Hello friends, welcome to 5 second GK. இந்த வீடியோவில் உவமை தொடர்கள் தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் வளர்தமிழ். கரெக்டாக பதில் சொன்ன 5 Second GK நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். Group 4 new syllabus அலகு 5 வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன் பகுதியில் இடம்பெற்ற உவமை தொடரின் பொருளறிதல் பற்றி தான் பார்க்க போகிறோம். மிக முக்கியமான 50 உவமை தொடர்களை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். இதிலிருந்து 1 or 2 கொஸ்டின்ஸை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். உவமை தொடர்கள். நாம் பேச்சிலும் எழுத்திலும் கருத்துக்களை எளிதாக விளக்குவதற்காக சில தொடர்களை பயன்படுத்துகிறோம். அவை உவமை தொடர்கள் எனப்படும். உவமை தொடர்களை நேரடி பொருள் கொள்ளாமல் அவற்றின் உட்பொருளை அறிந்து பயன்படுத்த வேண்டும். உள்ளங்கை நெல்லிக்கனி போல உவமை கூறும் பொருள் கண்டறிக. விடை வெளிப்படைத்தன்மையாக. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல உவமை கூறும் பொருள் தெளிக. விடை எதிர்பாரா நிகழ்வு. உவமை கூறும் பொருளை கண்டறிக. கொடிகட்டி பறத்தல். விடை புகழ்பெற்று விளங்குதல். இடி விழுந்த மரம் போல இவ்வுவமை கூறும் பொருள் விளக்கம். விடை துன்பம். நிலவும் வானும் போல இவ்வுவமை கூறும் பொருள் விளக்கம். விடை ஒற்றுமை. உவமை கூறும் பொருளை கண்டறிக. கானல் நீர். விடை இருப்பது போல் தோன்றும், ஆனால் இருக்காது. மடை திறந்த வெள்ளம் போல் உவமை கூறும் பொருளை தெளிக. விடை தடையின்றி மிகுதியாக. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தெழுதல். விழலுக்கு இறைத்த நீர் போல. விடை பயனற்ற செயல். நகமும் சதையும் போல உவமை கூறும் பொருள் தெளிக. விடை ஒற்றுமை. மலைமுகம் காணா பயிர் போல உவமை கூறும் பொருள் தெளிக.
விடை வறட்சி, வாட்டம், துன்பம். பழம் நழுவி பாலில் விழுந்தது போல உவமை கூறும் பொருள் தெளிக. விடை நினைத்த ஒன்று, பிடித்த செயல் ஒன்று எதிர்பாராமல் நடப்பது. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினாற் போல உவமை கூறும் பொருள் எதுவென கண்டறிக. விடை ஒற்றுமையின்மை. துஞ்சுபுலி இடறிய சிதடன் போல உவமை கூறும் பொருள் எதுவென கண்டறிக. விடை அறியாமை. உவமை கூறும் பொருளை கண்டறிக. பசுமரத்து ஆணி போல. விடை எளிதில் மனதில் பதிதல். சுடச் சுடரும் பொன்போல் எனும் உவமை கூறும் பொருளை கண்டறிக. விடை யானம் வளரும். முதலை கண்ணீர் எனும் உவமை கூறும் பொருளை கண்டறிக. விடை பொய்யழுகை. எலியும் பூனையும் போல உவமை கூறும் பொருளை எழுதுக. விடை பகைமை. உவமை கூறும் பொருளை கண்டறிக. ஆகாய தாமரை. விடை இல்லாத ஒன்று. கண்ணினை காக்கும் இமை போல எனும் உவமை கூறும் பொருளை கண்டறிக. விடை பேணல். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடு. பாரியின் பறம்பு மலையின் புகழ் குன்றின் மேலிட்ட விளக்கு போல பரவியது. விடை பறம்பு மலையின் புகழ் ஓங்கியது. அத்தி பூத்தாற் போல உவமை கூறும் பொருள் தெளிக. விடை அரிதாக. கடலில் கரைத்த பெருங்காயம் இவ்வுவமை கூறும் பொருள் விளக்கம்.
விடை பயனின்மை. இலவு காத்த கிளி போல உவமை கூறும் பொருளை கண்டறிக. விடை ஏமாற்றம். உவமை கூறும் பொருளை கண்டறிக. அவசர குடுக்கை. விடை எண்ணிச் செயல்படாமை. கீரியும் பாம்பும் போல உவமை கூறும் பொருள் தெளிக. விடை பகைமை. மழை காணா பயிர் போல உவமை கூறும் பொருள் தெளிக. விடை சோகம் அல்லது ஏக்கம். குன்றேறி யானை போர் கண்டற்றால் உவமை கூறும் பொருள் தெளிக. விடை பாதுகாப்பு. பேரறிவாளன் திருபோல உவமை கூறும் பொருள் எதுவென கண்டறிக. விடை பலருக்கு பயன்படும். மலரும் மனமும் போல உவமை கூறும் பொருள் தெளிக. விடை ஒற்றுமை. பாரதியின் பாடல்கள் அனைவருக்கும் எளிதில் பொருள் விளங்கும். இத்தொடர் உணர்த்தும் பொருளுக்கு ஏற்ற உவமை தொடரை தேர்க. விடை உள்ளங்கை நெல்லிக்கனி போல. உயிரும் உடலும் போல உவமை கூறும் பொருள் தெளிக. விடை ஒற்றுமை. உவமைக்கு ஏற்ற பொருளை தேர்க. தாமரை இலை நீர் போல. விடை பற்றுதல் இன்றி. உவமைக்கு ஏற்ற பொருளை தேர்க. கல்லில் நார் உரித்தல். விடை இயலாத செயல். தவறான உவமை இணையை தேர்க. விடை கீரியும் பாம்பும் போல ஒற்றுமை. சரியான உவமை பகைமை. நீர் மேலே எழுத்து போல உவமை கூறும் பொருளை கண்டறிக. விடை நிலையின்மை.
உவமை கூறும் பொருளை கண்டறிக. இரட்டை கிளவி போல். விடை ஒற்றுமை. உவமை கூறும் பொருளை கண்டறிக. எடுப்பார் கைப்பிள்ளை. விடை யார் எதை சொன்னாலும் கேட்பது. உவமை கூறும் பொருளை கண்டறிக. கிணற்றுத் தவளை போல். விடை உலக அறிவின்மை அல்லது அறியாமை. உவமை கூறும் பொருளை கண்டறிக. காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல. விடை தற்செயல் நிகழ்வு. வேலியே பயிரை மேய்ந்தது போல. உவமை கூறும் பொருளை தெளிக. விடை கடமை தவறுதல். யானை புக்க புலம்போல. உவமை கூறும் பொருளை கண்டறிக. விடை வீணாக்குவது. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. அவலை நினைத்து உரலை இடித்தல். விடை எண்ணமும் செயலும் ஒத்துவராமை. கம்பி நீட்டுதல் எனும் உவமை கூறும் பொருள் எதுவென கண்டறிக. விடை விரைந்து வெளியேறுதல். திருவிழாவை காண மக்கள் திரண்டு வந்தனர். இத்தொடருக்கு ஏற்ற உவமை தொடரை தேர்க. விடை மடை திறந்த வெள்ளம் போல. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல. விடை பொறுத்து கொள்ளுதல். கண்ணை மூடிக்கொண்டு. விடை ஆராய்ந்து பாராமல். உடலும் உயிரும் போல. விடை மனமொன்றிய துணை. சரியான இணையை தேர்ந்தெடு. விடை மடை திறந்த வெள்ளம் போல தடையின்றி மிகுதியாக. தாமரை இலை நீர் போல.
விடை ஒட்டாமலும் ஒதுங்காமலும் இருத்தல். உள்ளங்கை நெல்லிக்கனி போல உவமை கூறும் பொருள் தெளிக. விடை தெளிவு. நண்பர்களுக்கான கேள்வி: ஆயிரங்காலத்து பயிர் உவமை கூறும் பொருளை கண்டறிக. ஆன்சரை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.